என்றுதான் ஆகிறது. இரண்டாம் திருமணம் சுந்தரருக்கு. அதற்குத்தான் அங்கே வருகிறார். ஊரெல்லாம் சுற்றி விட்டு சுந்தரர் ஏற்கனவே ஒரு பரவை நாச்சியார் என்றால் திருவாரூரை திருமணம் செய்து அங்கே இருக்கிறார். அந்த ஒரு க்ஷேத்ராடனம் கிளம்பிவிட்டார். அதாவது கோவில் கோயிலாக யாத்திரை. அப்படி வரும்போதுதான் இப்போ திருவத்தூர் வந்திருக்கிறார். பல கோயிலுக்கு போய்விட்டு திருவத்தூர் வந்திருக்கார். அதன்படி இவர் இப்போது ஒற்றியூரை பற்றி விடையவன் ஞானசம்பந்தர் பாடுகிறார். விடையவன் விண்ணும் மண்ணும் தொழ நின்றவன் வெண் மழு வால் படையவன் பாய் புலித்தோல் உடை கோவணம் பல் கரந்தை தடையவன் சாமவேதன் சசி தங்கிய சங்கவென் தோடு உடையவன் ஊனமிலி உறையுமிடம் ஒற்றியூரே. யார் விடையவர் என்றால் யார்? ரிஷபம். ஐயா விளக்கவில்லை, ஏன்னா ஒரு ஞானசம்பந்த பாட்டு விளக்கி விட்டேன். அச்சமில்லை பாவமில்லை என்று விளக்கி போதும். இது என்ன? இதே ஞானசம்பந்தர் விடையவன் என்றால் நான் ரிஷபத்தில் அமர்ந்தவன். இது ஒற்றியூரே என்று முடிகிறது. அந்த ஒற்றியூரை பற்றி பாடுகிறார். அதே மாதிரி நாவுக்கரசர் அந்த ஊருக்கு போய் பாடியிருக்கிறார். திரு ஒற்றியூருக்கு. மனமெனும் தோணி பற்றி மதியெனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும் போது மதமெனும் பாறை தாக்கி மறியும் போது அறிய ஒண்ணாது உனை உணும் உணர்வை நல்காய் ஒற்றியூருடைய கோ வே கோ. அதாவது என் மனம் என்கின்ற கட்டுமரத்தை வைத்துக்கொண்டு அல்லது கப்பலை வைத்துக்கொண்டு அல்லது படகை வைத்துக்கொண்டு மனமெனும் தோணி பற்றி மதி என்னும் கோலை ஊன்றி, அந்த கட்டுமரமோ படகோ நகர்வதற்கு கோல் வேண்டும். ஊன்றி தள்ளினால்தான் நகரும். மதி என்னும் கோலை ஊன்றி சினம் என்னும் சரக்கை ஏற்றி, கோபம் என்கின்ற சரக்கை ஏற்றி கொண்டு போய் ஏதாவது ஒரு சரக்கை ஏற்ற வேண்டுமே, சினம் என்னும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும் போது, செறிகடல் என்றால் என்ன? என் வாழ்க்கை என்கின்ற அந்த கடல் மீது நான் போய் கொண்டிருக்கிறேன். சம்சார கடல் என்கிறார்களே, என் சம்சார கடலில் நான் போய் கொண்டிருக்கிறேன். செறிகடல் ஓடும்போது மதம் என்னும் பாறை தாக்கி, மதம் என்றால் யார்? நம் ஆசைகளுக்கெல்லாம் காரணகர்த்தா அவன்தான் மன்மதன். நமக்கு ஆசை வருகிறதா? அது பேராசையோ மண்ணாசையோ பெண்ணாசையோ பொன்னாசையோ, இந்த ஆசைகளுக்கெல்லாம் காரணம் மன்மதன். அந்த மதம் என்னும் பாறை தாக்கி என் படகு போய் கொண்டிருக்கிறது கடலிலே, நடுவில் பாறை வந்து விட்டது, அது மீது மோதி விட்டது. மதம் என்னும் பாறை தாக்கி மறியும் போது, மறிதல் என்றால் அழிதல், மறியும் போது அறிய ஒண்ணாது. இப்படி என்னுடைய படகு அந்த பாறை மீது மோதி நானும் அழிகிறேன், என்னுடைய படகும் அழிகிறது. இப்போதாவது உன்னை உணும் உணர்வை நல்காய். இப்ப நான் அழிய போகிறேன், மூழ்கி சாக போகிறேன். இப்போதாவது உன்னை நினைக்கின்ற, உன்னை வேண்டுகின்ற, உன்னை வணங்குகின்ற புத்தியை கொடு இறைவா. இதாய் அந்த பாட்டு.
இப்ப பாருங்கள், மனமெனும் தோணி பற்றி மதியென்னும் கோலை ஊன்றி சினமென்னும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும்போது மதனெனும் பாறை தாக்கி மதியும் போது அறிய உண்ணாது உனை உணும் உணர்வை நல்காய் ஒற்றியூருடைய கோவே. ஒற்றியூரில் இருப்பது யார்? கோ. கோ என்றால் என்ன? ராஜா. ராஜா என்றால் என்ன? அங்க இருப்பவர் பெயர் என்ன? தியாகராஜ பெருமான். அங்க இருப்பவர் பெயர் தியாகராஜ பெருமான். அது வடிவுடையம்மன் சமேத தியாகராஜ பெருமான் திருக்கோயில். ஆனால் எல்லோரும் வடிவுடையம்மன் கோயில், வடிவுடையம்மன் கோயில், வடிவுடையம்மன் கோயில். ஆனால் முறைப்படி வடிவுடையம்மன் சமேத தியாகராஜ பெருமான் திருக்கோயில். பாருங்கள், ராஜா என்பதற்கென்ன கோ. மாணிக்கவாசகர் கோயில் மேல வைத்து பாட்டு பாடுவார். கோணிலா வாரியஞ்சன் கூற்றுவன் சீற்றமஞ்சன் நீ தான் அணிந்தானே நினைந்து அடிகள் உருகு எதற்கு வார்மிலா கண்கள் சோர வாழ்த்து நின்று ஏத்தி பாடா ஆண் அல்லாதவரை கண்டால் அம்மனாம் அஞ்சுமனாம். அங்கே அது விளக்கணம் மாணிக்கவாசகர் பாட்டு கோ அந்த எழுத்துக்காக பாடுறார். சரி, ஒன்று போதும். மாணிக்கவாசகர் ஒன்று பாடிவிட்டேன். பொருட்பட்டி செய்கின்ற பூசணைகள் போதும். இப்போது திருநாவுக்கரசர் ஒன்று பாடிவிட்டேன், மனமெனும் தோணி பற்றி. எந்த ஊரை? திருச்சூரை பற்றி பாடுகிறார். திருஞான சம்பந்தர் விடையம்மன் என்ற பாட்டு, அது திருத்துறை பற்றி. சுந்தரமூர்த்தி நாயனார் அங்குத்தான் திருமணமே செய்து கொண்டார். இரண்டாவது திருமணம் சம்பிரி நாச்சியார். அந்த அம்மா எங்கே பிறந்தார்? செங்குன்றம் பக்கத்தில் ஞாயிறு என்ற ஒரு ஊர். செங்குன்றம் அருகாமல் போனால் நீங்கள் விசாரிக்கலாம், ஞாயிறு என்ற ஊர். அந்த ஞாயிறு ஊரிலே ஞாயிறு கிழவர் என்று பெயர் அவருக்கு. சிவாய நம, சிவாய நம, சிவாய. அவருக்கு மகளாக வேளாளர் குலத்தில் அந்த அம்மா பிறக்கிறார். மேல்லோகத்தில் இரண்டு பெண்கள் இருந்தார்கள். அந்த இரண்டு பெண்களை இவர் காதல் நோக்கத்தோடு மேலே பார்த்தார் சுந்தரர். இங்கே கைலாயத்திலே நந்தவனத்தில் பூ பறிக்கும் போது, அம்மைக்கும் அப்பைக்கும் பூஜைக்கு பூ பறிக்கும் போது, அப்போது சிவபெருமான் கண்டுபிடித்து விட்டு, சுந்தரா, நந்தவனத்தில் நடந்தது என்ன? ஐயா, தவறுதான், காதல் நோக்கத்தோடு பார்த்து விட்டேன். உன் காதல் லீலைகளை பூலோகத்தில் போய் முடித்துக் கொண்டு மீண்டும் வந்து இங்கு சேர். இது காமனையே எரித்த இடம். உண்மை. மன்மதனை சுட்டி எரித்து விட்டாரே, மன்மதனை எரித்து விட்டார் இவர். ஏன் மன்மதனை எரித்தார்? அது ஒரு கந்த புராணம் போக வேண்டும். அதற்கு போகிறேன், சுருங்க வந்து விடுகிறேன். சிவபெருமான் அந்த தேவர்களுக்கு கொடுத்த வரம், என்னை தவிர சூரபத்மனை வேற சக்தி அளிக்கார். அதனால் அவன் ஆணவத்தோடு இருக்கிறான். தேவர்களை பிடித்து சிறையில் போட்டு விட்டார். இப்போது என் சக்தி என்று வேறு இருந்தால் அப்போது சிவபெருமான் சக்தி வர வேண்டும். இறைவா, நீ எப்போது சக்தியை கொடுப்பாய்? எப்போது தேவர்களிடமிருந்து எங்களுடைய மக்கள் படும் அவதியிலிருந்து மீட்பது?
அதற்குத்தான் இந்த திருமால், பிரம்மா, தேவேந்திரன் எல்லாம் சேர்ந்து சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் காமம் வரட்டும், குழந்தை பிறக்கட்டும், அந்த குழந்தை முருகனாக இருப்பான், அவன் வந்து சூரபத்மன் அழிப்பான். அப்போது இருவரும் சேர்ந்தால்தானே காமம் பிறக்கும். அப்போதுதான் இவர்கள் மன்மதனை ஏவி போய் காம அம்பு விடு, மன்மதா நீதானே காமத்துக்கு அதிபதி, போய் காம. ஐயையோ நான் போக மாட்டேன், அவர் மீது அம்பு விட்டால் நான் செத்து விட வேண்டியதுதான், ஒரு கடைக்கண் பார்வை பார்த்தால் நான் பஸ்மமாகி விடுவேன். இருக்கட்டும், போகிறாயா, நாங்கள் சாபம் கொடுத்து உன்னை அழித்து விடட்டுமா? வேண்டாம் ஐயா, நீ எங்களுக்கு, நீங்கள் எல்லோரும் சேர்ந்து சாபம் கொடுத்து நான் கெட்ட வழியில் அழிவதை காட்டிலும் சிவபெருமான் மூலமாக நான் அழிகிறேன். சரி போகிறேன். பலிகடாவாக வருகிறான் மன்மதன். வந்து காம அம்பை சிவபெருமானுக்கு எதிர்ப்புறம் மறைவிலிருந்து விடுகிறான். காம அம்பு சிவபெருமான் மீது வந்து படுகிறது. மலர்கணை, அது என்ன கணை? மலர்கணை. பார்த்தார், வந்த திசையை நோக்கினார், பஸ்பம் எரிந்து விட்டார். இப்போது இதே போல்தான் சாக்கிய நாயனார் என்ன செய்தார்? அன்று தினமும் பூஜை செய்வார், பூக்களை போட்டு அர்ச்சிப்பார். அன்று பூ கிடைக்கவில்லை, தேடி தேடி பார்த்தார், கல் தான் கிடைத்தது. இறைவா, நேரம் ஆகிறது, என்னுடைய பூஜை நேரம் தப்பிக்கொண்டே வருகிறது, இந்த கல்லையே மலராக போடுகிறேன், ஏற்றுக்கொள். யார்? சாக்கிய நாயனார். இறைவன் கல்தான், ஆனால் வந்த நோக்கம் பக்தியின் பால் ஏற்றுக்கொண்டார். இந்த மன்மதன் விட்ட அம்பு பூ அம்புதான், மலர் அம்புதான், ஆனால் வந்த நோக்கம் கெட்ட நோக்கம். காமம் சிவபெருமானுக்கு வரவில்லை, வந்த நோக்கம் கெட்ட நோக்கம். மலர் அம்பு ஏற்றுக்கொள்ள, இது கல் ஏற்றுக்கொண்டார். கல்தான் சாக்கிய நாயனார் அடித்தது கல்தான். அதனால கல்லாக இருந்தாலும் ஏற்றுக்கொண்டார். காரணம் வந்த நோக்கம் பக்தியின் பால். அது மலர்கணை காமத்தின் பால் வந்ததால் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதான் பாட்டு பாடுவார் யாரு? பட்டினத்தார். வில்லால் அடிக்க, செருப்பால் உதைக்க, வெகுண்டொருவர் கல்லால் எறிய, பிரம்பால் அடிக்க, கலிவண்டு கூர்ந்து அல்லார் பொழில்தில்லை அம்பல வாணர்கோர் அன்னை பிதா இல்லாததால் அல்லவோ கச்சி ஏகம்பன். இதுவும் பாருங்கள் ஐயா, கச்சி ஏகம்பன் எத்தையோ பாட்டு கச்சி ஏகம்பன். அதுல இது இப்படி வில்லால் அடிக்க யாரு? அர்ஜுன் அடித்தான் சிவபெருமானை. வில்லால் அடிக்க, செருப்பால் உதைக்க, செருப்பு காலால் லிங்கத்தை சுத்தம் செய்தார் கண்ணப்ப நாயனார். வெகுண்டொருவர் கல்லால் எறிந்தது யார்? சாக்கிய நாயனார். வில்லால் அடிக்க, செருப்பால் உதைக்க, வெகுண்டொருவர் கல்லால் எறிய, பிரம்பால் அடித்தது யார்? அரிமர்த்தன பாண்டியன். ஐயா தலை பெருசு, போக முடியாது. பிரம்பால் அடிக்க கலிவண்டு கூர்ந்து அல்லார் பொழில் தில்லை அம்பலவாணர்க்கு ஓர்.
உன்னை எல்லாரும் ஏன் அடித்தார்கள்னா, அம்பல வாணர்கோர் அன்னை பிதா இல்லாததால் அல்லவோ கட்சி. நீ எங்களுக்கெல்லாம் அம்மைப்பன், ஆனால் உனக்கில்லை ஒரு அம்மை அப்பன், அதனால உன்னை எல்லாரும் போட்டு அடித்தாங்க. வில்லால் அடிக்க திரும்பால் உதைக்க பெரும் கல்லால் எரிய பிரம்பால் அடிக்க கலிவண்டு கூர்ந்து அல்லார் கொள் தில்லை அம்பல வாணர்கோர் அன்னை பிதா இல்லாததால் அல்லவோ கச்சி ஏகம்பனே. பாருங்க, கச்சி ஏகம்பனே, கச்சி ஏகம்பனே, கச்சி ஏகம்பனே, பல பாட்டு, பல பாட்டு. சரி ஐயா, இப்போது சுந்தரமூர்த்தி நாயனாருக்கே போக முடியவில்லை. போனாலும் கதை எப்ப எப்பயோ போய்விடும், என்னத்தான் செய்வது தெரியவில்லை. அவர்கள் கட்டளையிட்டால் தான் சுந்தரம். சரி, சுந்தரமூர்த்தி நாயனார் இப்போ திருவொற்றியூர் வந்து விட்டார். அந்த திருவொற்றியூரை பற்றி நாவுக்கரசர் பாடிவிட்டார். மாணிக்கவாசகர் தான் அங்கு செல்ல வேண்டும். மாணிக்கவாசகர் திருக்கழுக்குன்றம் வரைக்கும் வந்தார். திருக்கழுக்குன்ற பதிகமே பாடியிருக்கிறார் மாணிக்கவாசகர். பிற்று நேர்பட வந்து உகந்த பெருந்துறை பெரும் பித்தனே, சட்ட நேர்பட வந்திலாத தரக்கனே, உனை சார்ந்திலே சித்தனே சிவலோகனே, சிறு நாயினும் கடையாய பெண் கெட்டன் எனையும் வந்து ஆட்கொள்வான் வந்து காட்டினான் கழுக்குன்றிலே. பாருங்க, திருக்கழுக்குன்ற பதிகம் எல்லாம் திருக்கழுக்குன்ற பதிகம் அங்கு வந்து மாணிக்கவாசகர் பாடினார். அதை விளக்க வேண்டும், நேரமில்லை, கதைக்கு போகிறேன். இப்போது நமது சுந்தரமூர்த்தி திருவொற்றியூர் வந்துவிட்டார். எல்லோரும் பாட்டு பாடியிருக்கார் திருவொற்றியூரை பற்றி. எல்லோரும் ஏதோ வள்ளலார் பாருங்கள், வடிவுடையம்மா பற்றி வடிவுடை மாணிக்க மாலையில் 100 பாடல் பாடியிருப்பார். கடலமுதே செங்கரும்பே அருட்கற்பகக்கனியே உடல் உயிரே உயிர்க்குள் உணர்வே உணர்வுள் ஒளியே அடல்விடையார் ஒற்றியாரிடம் கொண்ட அரு மருந்தே மடல் அவிழ் ஞான மலரே வடிவுடை மாணிக்கம். கடலிலே கிடைச்ச அமுது, அந்த அமுதுக்கு மேலானவர் அந்த அம்மாவா. கடல் அமுதே செங்கரும்பே அருள் கற்பக கனியே, கனி அல்ல, கற்பக கனி அல்ல, எப்படி சார்? அருள் கற்பக கனியே, உடல் உயிரே. எனக்கு உடலும் உயிரெல்லாம் இருந்தா உயிர்க்குள் உணர்வு. இந்த உடல் உயிர் இருந்துட்டா நாய் கூட தான் இருக்குது உடல் உயிர். உணர்வு, பக்தி உணர்வு அந்த அம்மா கொடுத்தது. யார் சொல்றது? வள்ளலார். உடல் உயிரே உயிர்க்குள் உணர்வே உணர்வுள் ஒளியே. அந்த உணர்வு கூட பக்தி தான், சாதாரண பக்தி. அதாவது ஜீவாத்மா பரமாத்மா என்று இருக்கு. அவர்கள்லாம் பரமாத்மாக்கள், நாம் சாதாரண ஜீவாத்மாக்கள். அந்த பண்படுதல் அவனால். அதாவது உணர்வுள் ஒளியே அடல்விடையார் ஒற்றியாரிடம் கொண்ட அருமருந்து. பாருங்க, ஒற்றியார் அந்த ஊருக்காக பாடிய பாட்டு. அடல் விடையார், விடை என்றால் என்ன? ரிஷபம். ரிஷபத்து மீது அமர்ந்த சிவபெருமான். ஒற்றியாரிடம் கொண்ட அருமருந்தே.
எம்பெருமான் பக்கத்தில் இருக்கின்ற எல்லா நோய்களை தீர்க்கக்கூடிய மருந்தானவளே. மடல் அவிழ் ஞான மலர், மலர் அல்ல, என் அறிவை மலரச் செய்த தாமரையே. ஒவ்வொரு இதழாக, அல்ல ஒவ்வொரு வயதுக்கு ஒவ்வொரு பருவத்திற்கு உடனே வந்து விடுமா? ஞான சமுதாயம் போல வந்துடுமா? வராது. பருவம் வயது கூட கூட அறிவு வரும். 1ஆம் வகுப்பு, 2ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, பட்டப்படிப்பு, போக போக தான் அறிவு கூடும். அதே போல மடலவை ஞான மலரே வடிவுடை மாணிக்கமே. அந்த அம்மா இன்னொரு பாட்டு பாடியிருக்கிறார். செக்குற்றம் வாய் கொடுத்து ஏழாம் அறிவு செப்பால் நாய் குற்றம் பாருங்கள், தன்னை நாய் என்று சொல்லிக் கொள்கிறார் வள்ளலார். இந்நாய் குற்றம் நீ பொறுத்து ஆள்தல் வேண்டும். நவில்வதின் குற்றமாற்றும் திருவொற்றிநாதம் பாருங்கள், திருவொற்றிநாதம் தேவி என்பர் வாய் குற்றம் நீக்கும் மயிலே. நான் ஏதாவது மரியாதை குறைவாக அகமாக பிடித்தோ வேறு ஏதாவது அலட்சியமாக பேசியிருந்தா கூட இந்த வாய் குற்றத்தை நீக்கும் மயிலே வடிவுடை மாணிக்கமே. 101 பாட்டு. நேரமில்லை. ஆக திருத்தூரை பத்தி ஐயா பட்டினத்தார் திருத்தூரை பத்தி அப்பா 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 இதுதான் கைலாயம் என்று அடித்து சொல்கிறார் ஐயா. பூலோகத்துக்கு இதுதான் கைலாயம், திருப்பூர் தான் கைலாயம். வேறு யாரும் சொல்ல முடியாது, சொன்னதில்லை, சொல்லவும் மாட்டாங்க. பாவியெல்லாம் தீர்த்த. இப்போது சுந்தரமூர்த்தி நானே திருத்தூருக்கு வந்து விட்டார். அந்த பாட்டு, அந்த திருத்தூரை யாரெல்லாம் புகழ்கிறார்கள்? பாவியெல்லாம் தீர்த்த மணலெல்லாம் வெந்நீர், காவணங்கள் தோறும் கணநாதர், பூ உலகில் ஈது சிவலோகம் என்றென்று மெய் தவத்தோர் ஓதும் திருவொற்றியூர்.